Laddos Family உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஜீவ விவசாயம், உயிராற்றல் வேளாண்மை, இயற்கை உரம் மற்றும் பூச்சிக்கொல்லிகளை பற்றி நிறைய வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்காங்க. நம்ம சேனலை பார்க்காதவங்க முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலை பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம சேனலில் பயோ என்சைமின் பயன்கள் என்னெல்லாங்கிறதையும் அதை எப்படி முறையில் தயார் பண்ணலாங்கிறதையும் உங்களுக்கு சொல்ல போகிறேங்க. நிறைய பேர் பயோ என்சைம் ஒரே ஒரு மெத்தடில் பண்ணுறாங்க. நிறைய மெத்தடில் பயோ என்சைம் பண்ணலாங்க. இந்த பயோ என்சைம்னால் செடிகளுக்கு பல நன்மைகள் கிடைக்குதுங்க. அதை என்னெல்லாங்கிறதையும் பார்த்துடலாங்க. முதலாவதாக ஒரே ஒரு பயோ என்சைம் எவ்வாறு தயார் பண்ணணுங்கிறத சொல்கிறேன். இதே மாதிரி பல பொருட்களை பயன்படுத்தி பயோ என்சைம் பயன்படுத்தலாங்கிறத உங்களுக்கு சொல்கிறேங்க. முதலாவதாக எடுத்துக்கிட்டிங்கன்னா 1 லிட்டர் சுத்தமான தண்ணீர் எடுத்துக்கிடணுங்க. அதில் 400 கிராம் வீதம் ஆரஞ்சு பழத்தோல் அல்லது எலுமிச்சை பழத்தோலை எடுத்துக்கிடணுங்க. அதனுடன் 100 கிராம் வெல்லம் சேர்த்துக்கிடணுங்க. 100 கிராம் நாட்டு சர்க்கரை மட்டும் போதாது, அதனுடன் 1 ஸ்பூன் ஈஸ்ட்டும் சேர்த்துக்கிடணுங்க. பேக்கரி ஈஸ்ட்டுன்னு சொல்கிறோம்லாங்க, 1 ஸ்பூன் சேர்த்துக்கணும். இந்த கரைசலை அன்அரோபிக் கண்டிஷனில் தாங்க தயார் பண்ணணும். இந்த கலவையில் காற்று புகாதவாறு ஒரு 45 நாள் பார்த்துக்கலாங்க. அப்பப்போ பயோகேஸ் ரிலீஸ் ஆகுங்க. அதை வெளிப்படுத்துறதுக்காக வேண்டி அதனுடைய மூடிகளை திறந்து விட்டு மூடலாங்க. இந்த கலவையை 1 லிட்டருக்கு 10 ml மூலம் தயாரித்த கலவையை நல்லா கலக்கி ஸ்ப்ரே பண்ணலாங்க. இதன் நன்மைகள் என்னெல்லாங்கிறத சொல்கிறேங்க. செடிகளின் வளர்ச்சிக்கும் இலைகளின் வளர்ச்சிக்கும் பூச்சி தாக்கங்களையும் இது தவிர்க்குதுங்க. செடிகளின் தண்டு பகுதி வளர்ச்சி அடைய இது முக்கிய பங்கு வகிக்குதுங்க. சுருக்கமாக சொல்லணும்னா பயோ என்சைம் ஒரு டானிக்குன்னு சொல்லலாங்க. செடிகளுக்கு மாதங்களுக்கு ஒரு முறை இதை கொடுங்கங்க. இல்லை நீங்கள் செடிகள் நல்லா வளருது நல்லா இருக்குதுன்னா 3 மந்த்ஸுக்கு ஒரு வாட்டி இதை எடுத்துக்கோங்கங்க செடிகளுக்கு. இதே அளவுகள் தான், பொருட்கள் தான் வேறு. நம்ம ஆரஞ்சு பழத்தொலியும் எலுமிச்சம்பழ தொலிகளையும் எடுத்துக்கோங்கன்னு உங்ககிட்ட சொன்னேன். அதை பதிலாக பீட்ரூட் இருக்குலாங்க, அதை வெட்டி அதில் சேர்த்துக்கலாங்க. அதாவது அது தனியாக அதே மாதிரி என்சைம் தயார் பண்ணலாம். பீட்ரூட் இல்லைன்னா கத்தாழைகளை பறித்து அதையும் இதே மாதிரி பண்ணலாங்க. ஆரஞ்சு பழத்தொலியும் இல்லை, பீட்ரூட்டும் இல்லை, கத்தாழையும் இல்லை, என்ன பண்ணுறதுன்னா வீட்டில் இருக்கிற வடி சோறு இருக்குல்லாங்க, அது பழைய சோறு ஆன பிறகு அதையும் இதே மாதிரி பயோ என்சைம் பண்ண பயன்படுத்தலாங்க. இத்தனை பொருட்கள் இருக்குது, பயன்படுத்தி செடிகளுக்கு மாதம் ஒரு முறை டானிக் போல் கொடுத்து செடிகளை கொடிகளையும் ஆரோக்கியப்படுத்தலாங்க. நான் சொன்ன முறையில் நீங்களும் பயோ என்சைம் தயார் பண்ணி அதிக நன்மை பெறுங்கங்க. இது போன்ற வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேங்க. இந்த வீடியோ பார்த்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிங்க.